ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அறுபத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகத் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதுமில்லை. ஆம் பிரியமானவர்களே, காத்திருந்தால் களி கூறுவீர்கள். கேட்ட வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது என்ன? தேவனுக்கு காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் செய்ய போகிற காரியங்கள் இதுவரை அவராலே அன்றி வேறொருவராலும் அறிந்து கொள்ள முடியாத மேன்மையாக, சிந்தனைக்கு அப்பாற்பட்டதாக காணப்படுகிறது. நீங்கள் ஒருவேளை இப்படி யோசிக்கலாம், நான் நெடுநாட்களாக சில காரியத்திற்காக காத்திருக்கிறேன், பதிலொன்றும் வரவில்லை, நான் அநேக விதத்தில் ஜெபம் பண்ணுகிறேன், காத்திருக்கிறேன், உபவாசிக்கிறேன், காத்திருக்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறேன், அப்பொழுதும் நாம் எதிர்பார்த்த வண்ணமாக எனக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்களுக்குத்தான் இந்த வார்த்தை. திட மனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திருங்கள். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறவர், சரியாய் செய்வார். நீங்கள் காத்திருக்கிற நேரம் வீணல்ல, அது விருதா அல்ல. நிச்சயம் உங்கள் காத்திருத்தலுக்குரிய பலனை, அதை காட்டிலும் மேலான பலனை தெய்வன் உங்களுக்கு கொடுத்து உங்களை உயர்த்துவார். ஆம் பிரியமானவர்களே, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் செய்பவைகளை அவரே அல்லாமல் வேறொருவராலும் அறிந்து கொள்ள முடியாது என்று கேட்ட வசனம் நமக்கு உணர்த்தும் போது, காத்திருப்பதில் நாம் சோர்ந்து போவது ஏன்? ஒருவேளை நீங்கள் பல நாட்கள், ஏன் பல வருடங்களாக கூட காத்திருக்கலாம். நிச்சயம் ஏற்ற வேளையிலே நன்மையானதை உங்களுக்கு கொடுப்பார். சில வேளைகளில் நாம் நினைக்கிற நேரத்திலே நாம் எதிர்பார்ப்பது கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் தேவனுக்கு சித்தமான நேரத்திலே அவர் விரும்புகிற காரியத்தை உங்களுக்கு கொடுத்து, நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பதில் அவர் உண்மையுள்ளவர். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, நீங்கள் மாத்திரமல்ல, வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எல்லோருமே காத்திருந்து தான் பெற்றுக்கொண்டார்கள். தேவனுடைய நேரத்தில் தான் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் பெற்றுக்கொண்ட காரியங்கள் எப்படிப்பட்டதா இருந்தது தெரியுமா? அது மேன்மையான ஒன்றாக காணப்பட்டது. ஆபிரகாம் காத்திருந்து பெற்றுக்கொண்டதினாலே இயேசு கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமான ஈசாக்கை பெற்றெடுத்தான். அன்னாள் காத்திருந்து பெற்றுக்கொண்டதினால சாமுவேல் என்றும் பெரிய மனுஷனை, உன்னத தீர்க்கதரிசியை பெற்றெடுத்தாள். இப்படி வேதத்தில் யாரெல்லாம் எதற்காக காத்திருந்தாலும் அவர்கள் பெற்றுக்கொண்ட காரியங்கள் விலையேற பெற்றதாகத்தான் இருக்கிறது. நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன், நீங்கள் காத்திருக்கிற நேரம் வீணல்ல. நிச்சயம் காத்திருத்தலுக்குரிய பலனை தேவன் உங்களுக்கு தந்தருளுவார். மேலான மேன்மையான ஒன்றை பெறுவீர்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? நீங்களும் பாக்கியவான்கள், நீங்களும் பாக்கியவதிகள். எல்லாவற்றிலும் கர்த்தருக்காக, அவருடைய வேலைக்காக காத்திருங்கள். நிச்சயம் மேலான பலனை பெற்றுக்கொள்ளுவீர்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு மேன்மையான ஒன்றை தருவேன் என்று இந்த காலை வேளையில நீர் வாக்கு பண்ணுகிறீர். உமக்கு காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வேலைக்காக, தங்களுடைய நன்மைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அவரவர்களுடைய விருப்பங்களை உம்முடைய சித்தத்தின்படி நிறைவேற்றுவீரா. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, காத்திருந்தால் களி கூறுவீர்கள். ஆமேன்.